ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க இந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா 19ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு முகூர்த்தம் வருது. 31ஆம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள். அதாவது 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை 29ஆம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் 29ஆம் தேதி. இதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகம் கால புருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடக ராசி. எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடக ராசி நான் சொல்லுவேன். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் இந்த கடக ராசி தான்.
என்ன பண்ணுவாங்க? தன்னம்பிக்கை விடாம ஒரு தைரியமான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய குணம் எல்லாமே இந்த கடகராசிட்ட கண்டிப்பா இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களே, அதான் இந்த கடகம். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. கடக லக்னமா இருந்தாலும் சரி, கடக ராசியா இருந்தாலும் சரி, எடுத்து பாருங்க. இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல ஒரு இரக்க குணம் இருக்கும். டக்குன்னு ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய மொத குணம் யார்கிட்டனா கடகத்திட்ட தாங்க இருக்கும். இவர்கிட்ட இருக்க இல்லையோ டக்குன்னு உதவி பண்ணக்கூடிய ஒரு பக்குவமான குணம் கடகராசி தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் வரக்கூடிய 2025 வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம் தான். எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் நம்ம கண்டிப்பா கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கார். மூன்றாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில, அடுத்து ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. அதாவது தனுசு ராசியில எட்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் கும்ப ராசியில, ஒன்பதாம் இடத்துல பார்த்தா ராகு பகவான் இருக்கார். மீன ராசியில சஞ்சார செய்றார். அடுத்து பார்த்தா 11ஆம் இடத்துல குரு பகவான் வந்து வக்ரமாயி சஞ்சார செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான், அதாவது ஜனவரி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பெயர்ச்சி ஆகி டைரக்டா எங்க போறாருன்னா ஏழாம் பாவத்துக்கு போறாரு. ஏழாம் பாவத்துக்கு போய் நேரா உங்க ராசியை பாக்குறாரு. உங்க ராசியை டைரக்டா பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், அதாவது இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 12ஆம் பாவத்துக்கு போறார் செவ்வாய் பகவான். அடுத்து 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவானும் சேர்ந்து ஏழாம் பாவத்துக்கு வந்து உங்க ராசியை பாக்குறாங்க. சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. எதிரியை வெல்லக்கூடிய திறமை கடகராசிக்கு வருது. இதான் ஃபர்ஸ்ட் பலனை நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு தசாபதி சரியில்லாதவங்க கடகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த அஷ்டம சனி நம்ம சொல்லவே வார்த்தை கிடையாது. இந்த சனி இந்த வக்ரம் இப்ப நவம்பர் மாசம் தான் வக்ர நிவர்த்தி ஆனாரு. அதுக்கு முன்னாடி என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியும். கடகத்தை பொறுத்தவரை ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த அஷ்டம சனி டாப்பா தூக்கி விட்டுருக்கோம். ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன், உடல் ரீதியாக மருத்துவ செலவு நிறைய பண்ணி நிறைய தடைகளை சந்திச்சு நிறைய பிரச்சனை சந்திச்சுங்கிற வார்த்தை தான் வரும் என்னைய பொறுத்தவரை. இதுல வேற எந்த வார்த்தையும் வராது என்னை பொறுத்த கடகராசிக்காரங்க. குடும்பமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வம்பா இருக்கட்டும், கோட்டா கேசரும் கேஸா இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்தீங்க கேட்டா சொல்லுவாங்களே, ஆமாங்கன்னு சொல்லுவாங்களே. எதிர்பார்த்த லாபங்கள் சரியா அமையல, வேலை நிரந்தரமா அமையல, வேலையை நான் மாத்திக்கிட்டே இருக்கேன், இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் உண்டே. கடகராசி கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. ஏன் கணவன திருமண வாழ்க்கை கேட்டு பாருங்க, அங்கே நிறைய பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போகும்போது நின்று இருக்கும். திருமண பேச்சு பேசுவாங்க, நாளைக்கு இன்னைக்கு அமைய சொல்லுவாங்க. ஆனா திருமண வாழ்க்கை அமைய விடாம தடைப்பட்டுக்கிட்டே போகும். நிறைய பெண்ணை பார்த்துட்டு எனக்கு திருமணமே நடக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு வந்திருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டுத்தொழில், இது எல்லாமே நிறைய தடையில பார்த்தாங்க. இதெல்லாம் நடந்துச்சுங்க. நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்ல பலன் நீங்க பாக்குறீங்க தெரியுங்களா? என்ன ஓப்பனா சொல்ல போனா இதான் சொல்லுவேன். இனிமேல் பாருங்க, இந்த ஜனவரி மாசம் ஆரம்ப மாசம் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. உங்க ராசியை விட்டு செவ்வாய் வந்து விலகி போறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு 6ஆம் இடத்துல சூரிய புதன் ஆதித்ய யோகம் இருந்து நல்லா டாப்பா கொண்டு போகுது பாத்துங்க. அது குருவுடைய வீட்டுல இது மிகப்பெரிய பலம். அந்த வீடு கொடுத்தா 11ஆம் இடத்துல லாபத்துல இருக்கிறதுனால தான் சொல்றேன், உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கு. என்னங்க இப்படி சொல்றேன் கேக்குறீங்களா? கண்டிப்பா நிறைய நல்ல விஷயம் நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா லாபஸ்தானத்து வீட்டுக்கு வீடு கொடுத்தவர் லாபஸ்தானத்துல இருந்து சூரிய புதன் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் உண்டு. ஏன்னா மேக்சிமம் சூரிய பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பூராடம் உத்திராடத்துல தான் போவாரு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு உங்களுக்கு. இப்ப வெளிநாடு யோகம், வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 2ஆம் வீட்டு 6ஆம் இடத்துல போயிட்டாவே ஒன்னும் வேலை கிடைக்கணும், இல்ல கடன் கிடைக்கணும், எங்கேயும் லோன் கிடைக்கணும், இல்ல அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கணும். இதுதான் இந்த மாசத்துடைய பிளானா உங்களுக்கு இருக்கணும். அப்ப நகை, பணம், வீடு, பொருளாதாரம், கடன் எங்க போய் கேட்டாலும் கிடைக்கிறது எல்லாமே அமைப்பா இருக்குது. எதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நிரந்தரமான வேலை உத்தியோகம், நல்ல ஒரு ஷார்ப்பான வேலை உத்தியோகம் கடகராசிக்கு கிடைக்க போகுது. ஒரு ப்ரமோஷனான வேலைன்னு நான் சொல்லுவேன். வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய நேரம் வருது. அதுவும் நல்ல வேலையா வருது, எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பர் வேலையா வருது. இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னா தைரியமா என்னை பொறுத்தவரை மாணவ கடகராசியை பிறந்தவங்க அனைவரும் சொல்றேன், விடாதீங்க. அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும் உங்களுக்கு. சூரிய பெயர்ச்சி ஆகி நேரா உங்க ராசியை பார்த்துருவாரு. அப்ப அரசாங்க வேலை வரும்னா கண்டிப்பா வரும், சாதகமா அமையும். அரசாங்க வேலை உண்டு. என்னை பொறுத்தவரை நிறைய எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அரசு மூலம் நிறைய வெற்றிகள் வரும். வருமானம் எந்த ஒரு குறையும் இருக்காது. நான் எப்ப சொல்றேன் தெரியுமா? 14ஆம் தேதிக்கு அப்புறம் 15, 16, 17 பாருங்க, வருமானம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேரம் வருது. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. கடகராசியை பொறுத்தவரை இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பும் கடகத்துக்கு நல்லா இருக்குது. ஏன் வெளிநாடு போவீங்கன்னா பாருங்க, வெளிநாட்டு கிரகமான புதன் டைரக்டா சூரியோட ரெண்டாம் வீட்டு அது கூட சேர்ந்துட்டாருன்னா வெளிநாடு மூலமா வருமானம் வரலாம், வெளியூர் மூலமாக வருமானம் வரலாம். நிறைய பேர் பாருங்க, இந்த அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு படிக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் படிக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கலாம். இந்த வேலைத்துறையில் உள்ளவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். இப்ப வெளிநாட்டுல படிக்கலாம், அங்கேயே சில பேருக்கு வேலை கிடைக்கலாம். அப்படிங்கிற அமைப்பினருக்கு கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணி கடனை கொஞ்சம் அடைக்கலாம். டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா என்னைய பொறுத்தவரை இருக்குது. இப்ப வீடு கட்டுறேன், நான் இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்கினா கண்டிப்பா வாங்குங்க. அதுக்கான நேரம் தானே உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா வாங்கிடலாம். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை இருக்குது. இதை பயன்படுத்திக்கிங்க. ஜனவரி மாசமே சொல்றேன். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாருங்க.
என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு அனுகூலமா இருக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கையில தடையில நிறைய பிரச்சனை சந்திச்சே பாத்தீங்களா. சூரியன் மட்டும் பயிற்சி ஆகணும், உங்க வீட்டுல குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கும் பாருங்க. திருமண பேச்சு பேசுவாங்க, சுபகாரியம் நடக்கும். இது எல்லாமே தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கடகராசி, அதனால சொல்றேன். நல்ல ஒரு மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. திடீர் யோகம்னா நிறைய பேர் இருக்கும். அந்த லாட்ரி யோகம் பத்தி கேட்கறாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்றேன், நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றது சிறப்பு. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்துதான் லாபஸ்தான அதிபதி போயிட்டு 8ஆம் இடத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா விபரீத லாட்ரி யோகம் வரலாம். வெளிநாட்டுல எப்படி உள்ளவர்களாம். அப்ப ஜாதக தசாபதி இருந்தா நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரலாம். 8ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. 9ஆம் இடத்துல ராகு இருப்பது உங்களுக்கு மிக சிறப்பு. அந்நியர் பழக்க வழக்கம் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கோம் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். என்னை பொறுத்தவரை கடகராசிக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமேல் நேரம் நல்லா இருக்கு, அதை கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா வெற்றி உண்டு. திடீர் யோகம் கண்டிப்பா உண்டு. எப்படிப்பட்ட வழக்காலும் ஒரு முடிவுக்கு வந்துடும், கவலையப்படாதீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இந்த காலத்துல இருக்குது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பெண்களுக்கு பாருங்க, தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இருக்கும். குடும்பத்தை எடுத்து ஃபேமிலியை பற்றி எடுத்து பார்ப்பாங்க. புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இனிமே கொஞ்சம் வருமானங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க, இனிமே சிரமம் இருக்காது. வருமான இன்கம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். வீட்டுல சுபகாரியம் நடக்கும். சுப செலவு கண்டிப்பா உண்டு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். ஒரு உயர்ந்த பதவிக்கு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு வருது. மெயினா அந்த அதாவது இந்த கொடுக்கல் வாங்க பிசினஸ் சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க சூப்பரா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் புனர்பூச நட்சத்திரத்துக்கு சூப்பரான ஒரு யோகம் உங்க பக்கம் தேடி வருது, பாத்துக்கோங்க. அடுத்து பூச நட்சத்திரம் சொல்லவே வார்த்தையே இல்லை. நிறைய கஷ்டம், வாழ்க்கையை எது தொட்டாலும் கஷ்டம் தானவா, எனக்கு கஷ்டமே இல்லாம இருக்க மாட்டேனா, இனிமேயாச்சும் நல்லது நடக்குமா அப்படிங்கிற சிந்திக்கிறீங்க பாத்தீங்கன்னா, ஏன் உங்களுக்கு கண்டிப்பா சிந்திக்க நல்ல நேரம் வந்துருச்சு. இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, லாபம் வர்றதோ, திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குது பாருங்க. பூசத்துல பிறந்தவங்க சூப்பரான நேரம் வருது பாருங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வருது. அது இல்லாம தான் படிப்பு கல்வி நல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு பாருங்க, இரும்புத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆயில் நட்சத்திரம் சொல்லவே வார்த்தை இல்லை, மருத்துவ செலவு தான். எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனை, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, இது எல்லாமே இருந்துச்சு. இருந்தாச்சா ஆமாம்பாங்க, வேலை நிரந்தரமா கிடைக்கல, ஒரு திருமணத்துல கணவன் மனைவியில ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே நான் பார்த்தேன். எதுவுமே ஒரு மன வருத்தமா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை தான் கண்டிப்பா சொல்லுவாங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, கேட்கிற இடத்துல கடன் கிடைக்கிறது, அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கிறது, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாங்க. அதாவது நான் சொல்றது 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு வருமான இன்கம் சந்தோஷம் சூப்பரா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, ITI field, share marketing, accounts கணக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி தொழிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரது வாய்ப்பு இருக்கு. உடம்பு ஆரோக்கியம் நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.